அருமை சகோதரி ஆனந்தி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
சபையில் கூடியுள்ள அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முத நான் வந்து பன்னெண்டே முக்கா பன்னெண்டு நாற்பது கிட்ட நான் பேசினேன். ஏன் என்னோட பேச்சை தொடர முடியலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து சந்திர ஓரை. நான் பேசின டாபிக் வந்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது. அதனால் அந்த டாபிக் வந்து கட்டாயிருச்சு ஆட்டோமேட்டிக்காக. இப்போ நம்ம விஜயன் ஐயா பேசினாங்க, அவங்க வந்து ஃபுல்லுமே வந்து சனியை பற்றி பேசினாங்க, சனி ஓரையில பற்றி பேசினாங்க, கர்மா பற்றி பேசினாங்க, ஜீன் பற்றி பேசினாங்க. இது எல்லாமே வந்து சனி சம்மந்தப்பட்டது. அந்த ஓரை இல்லாமல் நம்ம நினைக்கிற சம்பவங்கள் வந்து நடக்கவே நடக்காது, நடத்தவே வந்து முடியாது. இதுதான் வந்து பேசிக் ரூல். இப்போ நம்ம வந்து பொருளாதாரத்தை பேசுகிறோம்னா, இப்போ குருவாரம் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நம்ம பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு பேசுறதுக்கு இந்த ஓரை வந்து நமக்கு வந்து அனுமதி கொடுக்குதுன்னு அர்த்தம். அந்த ஓரைநாதன் அனுமதி கொடுக்காத விஷயங்கள் வந்து நமக்கு வந்து சாத்தியமே வந்து கிடையாது. சரிப்பா, இன்னைக்கு நான் வந்து பேச எடுத்துக்கொண்ட டாபிக் வந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒருத்தவங்களை வந்து சாஸ்திர ரீதியான பரிகாரங்கள் மூலமா எப்படி வந்து முன்னேற்றம் கொடுக்கறதுன்னு தான் நான் வந்து பேச ஆரம்பித்தேன். ஜோதிடத்தில் உள்ள பன்னெண்டு கட்டங்கள், தசாபுத்திகள், இதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து வேலை வந்து செய்யும். பன்னெண்டு கட்டங்கள்ல வந்து பணபரஸ்தானம் எனும் ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று இந்த நான்கு ஸ்தானங்களை வந்து வளப்படுத்தினாலே வந்து நம்ம வந்து பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான நிலையை வந்து அடைய முடியும். இப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். இந்த ரெண்டாம் இடத்தை வந்து நம்ம வந்து எப்படி பலப்படுத்தலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதாவது ரெண்டாம் இடம் வந்து ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குதா வந்து அந்த கிரகம் வந்து பலமாக இருக்குதுன்னு வந்து அர்த்தம் வந்து கிடையாது. ஆட்சியாக இருந்தாலும் சரி, உச்சமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகத்தை வந்து பார்க்கிற கிரகத்துக்கு தகுந்த மாதிரி அதோட பலன்கள் வந்து மாறுபடும். ஒரு ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் இடத்தை வச்சு தான் அவருக்கு வந்து அதிர்ஷ்டத்து மூலமாக வந்து பணம் சம்பாதிப்பாரா, சுயதொழில் மூலமாக பணம் சம்பாதிப்பாரா, உத்தியோகத்து மூலமாக பணம் சம்பாதிப்பாரா, சொந்த தொழில் மூலமாக பணம் சம்பாதிப்பாரா, இல்லை கூட்டு தொழில் மூலமாக பணம் சம்பாதிப்பாரா, இல்லை மனைவி மூலமாக வருமானம் வருமா, வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் வருமா, அதிர்ஷ்டம் மூலமாக பணம் வருமா, இப்படின்னு எல்லாத்தையுமே வந்து சொல்கிற இடம் வந்து ரெண்டாம் இடம். ஒரு ஜா ஜாதகத்தில் வந்து தனஸ்தானம் வந்து ரொம்ப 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 முக்கியம். அந்த தனஸ்தானம் தான் அவங்களோட வாழ்க்கையை வந்து நிர்ணயம் பண்ணுற கிரகம். அப்போ தனஸ்தானத்தை வந்து வலிமைப்படுத்திட்டோம்னாலே வந்து பொருளாதார குற்றத்திலிருந்து ஓரளவுக்கு மீண்டு வர வந்து முடியும். ரெண்டாம் இடங்கிறது வந்து வாக்குஸ்தானம் அப்படின்றதுனால மொத மொத பரிகாரம் வந்து உணவு தானம் தான்.
எவ்வளோ ஒரு வலிமை குறைந்தவங்களாக இருந்தால் கூட ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுக்கறது கூட சாதாரண பரிகாரம் தான். உணவு சம்மந்தப்பட்ட பரிகாரம் தான். உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரம் வந்து மொத மொத வந்து தனஸ்தானத்தில் உள்ள குற்றங்கள் குறைகளை வந்து நீக்கக்கூடிய வலிமை படைத்த பரிகாரம். ரெண்டாவது வந்து குளத்தில் உள்ள மீன்களுக்கு வந்து பொறி போடுறதும் ஒரு பரிகாரம். ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து நேத்திரஸ்தானம். அப்போ வந்து கண் சிகிச்சைக்கு வந்து உதவி செய்யறதும் வந்து ஒரு பரிகாரம். ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம், அந்த நட்சத்திரநாதனை வந்து நம்ம வந்து வழிபாடு பண்றதும் வந்து ஒரு நல்ல பரிகாரம். ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்குள்ள கோயிலும் வந்து ஒரு நல்ல பரிகாரம் தான். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி நட்சத்திரத்தை காயத்ரி மந்திரத்தை வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது வந்து ரெண்டாம் அதிபதி வந்து நல்லா ஜாதகத்தில் வந்து பலம் பெற்றுவார். அப்போ ரெண்டாம் அதிபதி வந்து பலம் பெற்றால் நம்மளோட வாக்கு வன்மையாலேயே வந்து நம்ம வந்து நினைச்சதை வந்து சாதிக்க வந்து முடியும். அடுத்து வந்து அஞ்சாம் இடம். அதாவது அஞ்சாம் இடங்கிறது வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்லி வந்து சம்பாதிக்கிறது, உழைக்காத வருமானம், எளிய அதாவது சும்மா உக்காந்துக்கிட்டே வேலை செஞ்சு பெரிய வருமானம் வந்து பண்ணுறது, ஒரு ஆலோசனை பள்ளி வந்து ச சம்பாதிக்கிறது, டீச்சிங்கு, ஆடிட்டிங்கு, ஜோதிடம், பேங்கிங்கு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அஞ்சாம் இடத்து சம்மந்தப்பட்ட தொழில்கள் வந்து வரும். அஞ்சாம் இடத்தை வந்து நம்ம வந்து பலப்படுத்தும் போது வந்து நம்ம வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்தே வந்து சம்பாதிக்க வந்து முடியும். ஒரு கல்லை கூட வந்து காசாக்குற திறமை வந்து அஞ்சாம் இடத்தை வந்து பலப்படுத்தும் போது நமக்கு கிடைக்கும். அஞ்சாம் இடத்தை வந்து பலப்படுத்துறதுக்கு வந்து முதல் பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குலதெய்வ வழிபாடு தான். நம்ம ஜாதக ரீதியாக லக்னத்துக்கு அஞ்சாம் இடம்ங்கிறது வந்து பூர்வீகம், குலதெய்வம், குழந்தை, அன்பு, காதல், ஆழ்மன சிந்தனைகள் இதெல்லாம் வந்து சொல்கிற இடம் வந்து அஞ்சாம் இடம் தான். அப்போ குலதெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது தான் வந்து நமக்கு வந்து அஞ்சாம் இட குற்றங்கள் எல்லாமே வந்து நீங்கும். ஒருத்தவங்களுக்கு வந்து ஆண் தெய்வம் வந்து குலதெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணணும். பெண் தெய்வம் வந்து குலதெய்வமாக இருந்தால் பௌர்ணமியில வந்து வழிபாடு பண்ணணும். ஆணும் பெண்ணும் கலந்த தெய்வம் வந்து குலதெய்வமாக இருந்தால் அமாவாசையிலையும் வழிபாடு பண்ணலாம், பௌர்ணமியிலையும் வழிபாடு பண்ணலாம். எந்த மாதிரி வந்து பௌர்ண வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சர்க்கரை பொங்கல் படைத்து தான் வந்து குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணணும். சர்க்கரை பொங்கல் படைத்து குலதெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அடைய முடியாத வெற்றியே வந்து கிடையாது. அதுக்கடுத்த பரிகாரம், இப்போ அஞ்சாம் இடத்தோட குறையை நிவர்த்தி செய்யறதுக்கு வந்து அஞ்சாம் இடங்கிறது வந்து ஆழ்மனம். அப்போ மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு, மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கு அவங்களோட தேவையறிந்து செய்யணும். சும்மா வந்து நம்ம விருப்பப்பட்ட உதவி செய்யக்கூடாதா. மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கு அவங்களோட விருப்பம் என்னவோ அந்த விருப்பத்தை தெரிஞ்சு நம்ம வந்து உதவி செய்யணும். அந்த மாதிரி உதவி செய்யும் போதும் அஞ்சாம் இடம் வந்து நல்லா வந்து பலம் பெறும். பொருளாதார வளர்ச்சியில ஒரு உயர்ந்த நிலைக்கு போக வந்து முடியும். அதுக்கடுத்து முதல்ல சொன்ன மாதிரியே வந்து அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்குள்ள காயத்ரி மந்திரம், அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்குள்ள கோயில், அஞ்சாம் அதிபதி நின்ற காயத்ரி மந்திரம் இதெல்லாம் வந்து படிக்கும்போதும் நமக்கு வந்து ஒரு உன்னத நிலை வந்து பொருளாதாரத்தில் ஏற்படுத்திக்கிட வந்து முடியும். அதுக்கடுத்து எட்டாம் இடம். எட்டாம் இடங்கிறது வந்து அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம். அதே நேரத்தில் எட்டாம் இடம் தான் வந்து அவமானம், எட்டாம் இடம் தான் வந்து வம்பு வழக்கு, எட்டாம் இடம் தான் வந்து கோர்ட்டு கேஸு. பெண்ணுக்கு வந்து மாங்கல்ய ஸ்தானம், ஆணுக்கு வந்து ஆயுள் ஸ்தானம். எட்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் சுப வலிமை பெற்றாலும் ஒரு ப்ராப்ளத்தை கொடுக்கும், அசுப வலிமை பெற்றாலும் ஒரு ப்ராப்ளத்தை வந்து கொடுக்கும். எட்டாம் இடம் வந்து மதில் மேல் பூனை, அது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுத்துருன்னு நம்ம வந்து நம்பும்போது ஒரு சர்ஜரியில் கொண்டு போய் நிறுத்திடும், ஒரு கோர்ட்டு கேஸில் கொண்டு போய் வந்து நிறுத்திடும். அப்போ எட்டாம் இடத்தை வந்து வலிமைப்படுத்தும் போதோ அஸ் வலிமையை குறைக்கிறது போதோ வந்து ஒரு ஜோதிடரோட கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப வந்து முக்கியம். எட்டாம் இடத்தை வந்து ஈஸிக்குள்ளே வந்து வலிமைப்படுத்தவும் கூடாது, வலிமையை வந்து குறைக்கவும் கூடாது. எட்டாம் இடத்துக்கு வந்து நம்ம வந்து பொதுவாக வந்து எட்டாம் இடத்துக்கு வந்து பிரச்சனை இருந்துச்சுன்னா வந்து காவல் தெய்வங்க வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து தரும். ஒரு நம்ம எங்கே போனாலும் நமக்கு கூட வந்து உதவி செய்கிறது வந்து நம்ம எந்த ஏரியாவில் இருக்கிறோமோ அந்த ஏரியாவில் உள்ள குல காவல் தெய்வங்கள் தான் வந்து நமக்கு வந்து உதவி செய்யும். நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியேறினா கூட அந்த காவல் தெய்வத்திட்ட போய் நம்ம போயிட்டு வரேன்னு சொன்னால் நம்ம போய் அந்த இடத்துக்கு வந்து சேர்ற வரைக்கும் அந்த காவல் தெய்வம் நம்ம கூடயே வந்து நமக்கு வந்து துணை இருக்கும். அதனால வந்து எட்டாம் இடத்தை வந்து ஈஸியாக வந்து திடீர்னு வந்து நம்ம வந்து வலிமைப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பரிகாரத்தை செஞ்சு சிக்கலில் மாட்டிக்கிடவும் கூடாது. நல்லா வலிமையாக இருக்கிற எட்டாம் இடத்தை வந்து நம்ம வந்து வலிமை குறைய வச்சாலும் வந்து கஷ்டம். அப்போ காவல் தெய்வம் வழிபாடு வந்து எந்த பெரிய பிரச்சனையும் கொடுக்காது, எந்த பிரச்சனையில இருந்து நம்மளை வந்து மீட்டு கொடுக்குற சக்தி வந்து காவல் தெய்வத்துக்கு வந்து உண்டு. ரெண்டாவது வந்து அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, இந்த காலங்களில் வந்து பைரவர் வழிபாடு பண்ணுறது, கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் வந்து எட்டாம் இடத்தை வந்து நமக்கு வந்து நியூட்ரலாக பேலன்ஸ் பண்ணி வந்து கொடுக்கும். எட்டாம் இடத்தை வந்து பூஸ்ட் பண்ணவும் கூடாது, பூஸ்டிங்கை வந்து குறைக்கவும் கூடாது. அப்போ வந்து மிதமாக காவல் தெய்வ வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு, இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணும்போது எட்டாம் இடத்தால் நமக்கு வந்து சுபபலன்கள் தொடர்ந்துக்கிட்டே வந்து இருக்கும். அடுத்து வந்து நான்காவது பணபரஸ்தானம் அப்படிங்கிறது போது லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானங்கிறது வந்து பினாமி சொத்து, அதிர்ஷ்டமாக வந்து வர்றது, உழைக்காத வருமானம் வந்து வர்றது, எதிர்பாராத திடீர் அசுர வளர்ச்சி, இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்கிறது வந்து பதினொன்றாம் இடம். இந்த பதினொன்றாம் இடத்தை வந்து நம்ம வந்து நல்லா வந்து பலப்படுத்தலாம். பதினொன்றாம் இடத்தை வந்து பலப்படுத்த படுத்த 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 நம்ம வாழ்க்கையில் வந்து விண்ணை உயர அப்படியே நம்ம வந்து வாழ்க்கை வந்து உயரும். அந்த அளவுக்கு வந்து பதினொன்றாம் இடம் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான வளர்ச்சியை வந்து கொடுக்குற பாவகமாக வந்து இருக்குது. பதினொன்றாம் இடத்தை வந்து வளர்ச்சி நம்ம வந்து வளர்ச்சி அடைய செய்கிறதுக்கு வந்து ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுறது, பூரட்டாதி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வந்து குபேரரை வந்து வழிபாடு பண்ணுறது, இந்த ரெண்டு வழிபாடும் வந்து பதினொன்றாம் இடத்தோட குறைபாடுகளை வந்து நீக்கி ஒரு மனுஷனுக்கு வந்து வாழ்க்கையில வந்து நல்ல வந்து வளர்ச்சியை கொடுக்கறதுக்காக பரிகாரமாக வந்து அமையும். அதே மாதிரி பரிகாரங்கிறது போது ஒன்று திதியாக வந்து இருக்கணும், இல்லை நட்சத்திரமாக வந்து இருக்கணும். இந்த ரெண்டு விதமான பரிகாரங்கள் தான் வந்து சாஸ்திரத்தில் வந்து உபதேசம் பண்ணிட்டு வந்து இருந்தாங்க. சாஸ்திரத்தில் கூறப்பட்ட பரிகாரங்கள் ஒரு சிலருக்கு வந்து உடனே வந்து வேலை செய்யலாம், ஒரு சிலருக்கு வந்து காலதாமதமாக வந்து வேலை செய்யலாம். அந்த பரிகாரம் வந்து உடனே வேலை செய்கிறதும் காலதாமதமாக வேலை செய்கிறதும் வந்து அவங்க ஜாதக ரீதியான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பொறுத்த விஷயம். இப்போ திதிகள் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து அமாவாசையை பற்றி நம்ம பௌர்ணமியை பற்றி நம்ம வந்து அஞ்சாம் பாவகம் பார்க்கும்போதே வந்து பார்த்துட்டோம். ஆனாலும் நான் திரும்பவும் வந்து சொல்கிறேன், அமாவாசை அன்னைக்கு வந்து முன்னோர்களை வந்து வழிபாடு பண்ணலாம். இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து சொல்கிறாங்க வந்து எங்கள் முன்னோர்களை வந்து குடும்ப வழிபடுற பழக்கம் வந்து எங்களுக்கு வந்து இல்லை, முன்னோர்களில் வழி வந்து வழிபாட்டா எங்களுக்கு வந்து ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை வருதுன்னு இன்னைக்கு வந்து சொல்கிறவங்க வந்து இருக்கிறாங்க. அதாவது முன்னோர்களை வழிபாடு பண்ணலாமா கூடாதா, ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? அதாவது முன்னோர்களை வந்து வழிபாடு பண்ணுறவங்க வந்து தேவை, அதாவது அவங்க ஒரு குறிப்பிட்ட நாள் நட்சத்திரம் வந்து அவங்க ஜாதக ரீதியாக வந்து அன்ஃபேவராக வந்து இருக்கும். அந்த அன்ஃபேவராக இருக்கிற அன்னைக்கு போய் வந்து வழிபாடு பண்ணிட்டு வரும்போது வந்து அவங்களுக்கு அது ஏதாவது நெகட்டிவை கொடுக்க தான் வந்து செய்யும். யார் யாருக்கெல்லாம் ஜோ ஜாதக ரீதியாக வந்து அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் வந்து வீக்காக இருக்கோ அவங்கெல்லாம் வந்து கோச்சார சந்திரன் வந்து நல்லா சாதகமாக இருக்கிற அன்னைக்கு தான் போய் வந்து குலதெய்வத்தை வந்து கும்பிடுறதோ முன்னோர்களை கும்பிடுறதோ வந்து செய்யணும். அஞ்சாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் வீக்காக இருக்கிறவங்க வந்து குலதெய்வத்தை வந்து கரெக்டாக வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னே ஒரு ஜோதிடரை வந்து கன்சிடர் பண்ணி அவங்களுக்கு அந்த டேட் வந்து ஃபேவரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து வழிபாடு பண்ணணும். அமாவாசைக்கு இப்போ முன்னோர்கள் வழிபாடு பண்ணணும். ஏன் முன்னோர்கள் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டால் சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் தாத்தா பாட்டி வந்து எனக்கு எதுவும் வந்து சேர்த்து வைக்கலை, அப்போ ஏன் நான் வந்து முன்னோர்களை கும்பிடணும் அப்படிங்க. உன் உடம்புல ஓடுற ரத்தம் யாரு? உங்கள் தாத்தா பாட்டிட்டு இருந்து தானே வந்தது. தாத்தா பாட்டி இல்லாமல் நீ எப்படி வந்த? அந்த டிஎன்ஏ இல்லாமல் நம்ம எப்படி வர முடியும்? அப்போ அந்த உடம்பு நம்மள உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் வந்து எத்தனை கோடி கொடுத்தாலும் நமக்கு வந்து கிடைக்காது. அதை கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் வழிபாடு அமாவாசை அன்னைக்கு வந்து தொடர்வது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து இப்போ அமாவாசை வழிபாட்டுக்கு அப்புறம் இப்போ மூன்றாம் முறை வழிபாடு. மூன்றாம் முறை வழிபாடு வந்து சாஸ்திரத்தில் வந்து மிக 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 முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு வழிபாடு. திதிகள் வழிபாட்டுகளில் மூன்றாம் முறை வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான வழிபாடு. மூன்றாம் முறை அப்படிங்கிற அது வந்து ஒரு அந்த மூணாவது, அதாவது அமாவாசையிலேருந்து மூன்றாவது நாள் ஒரு குறிப்பிட்ட நே நேரம் தான் வந்து அந்த மூன்றாம் முறை வளர்பிறை சந்திரன் வந்து தெரியும். அந்த நேரத்தில் வந்து சந்திர மௌலீஸ்வரரா அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து வழிபடணும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு தடவை அந்த சந்திர மௌலீஸ்வராய நமகன்னு நூற்றி எட்டு தடவை சொல்லி வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு வந்து உண்மைதமான ஒரு வளர்ச்சி வந்து உண்டு. சந்திரன் வழிபாட்டிலேயே வந்து அந்த மூன்றாம் மலை வழிபாடு வந்து மிக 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 சிறப்பான ஒரு வழிபாடு. அது மாதிரி வளர்பிறை காலங்கள் எல்லா காலங்களையுமே அந்த வளர்பிறை பதினஞ்சு நாட்களுமே நம்ம வந்து தொடர்ந்து மூன்றாம் முறையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் தினம் தினம் வந்து சந்திர வழிபாடு வந்து செய்யும் போது மனசு வந்து நிம்மதியாக வந்து ஆகும். மனசு வந்து நிம்மதியாகும் போது வந்து நம்ம வந்து நெகட்டிவிட்டியை வந்து அதிகமாக வந்து யோசிக்க மாட்டோம். ஒரு அசுபம் நடந்தால் கூட அந்த அசுபத்தையே நம்ம வந்து மிகைப்படுத்தலாம் யோசா யோசிக்காம பாசிட்டிவை வந்து நோக்கி நம்ம வந்து போயிட்டே இருப்போம். இப்போ அதுக்கடுத்து வந்து நான்காம் நாள் அப்படிங்கும்போது சதுர்த்தி திதி வந்து வரும். அந்த சதுர்த்தி திதி வந்து விநாயகரோட ஆதிக்கம் நிறைஞ்சனால அந்த சதுர்த்தி திதி விநாயகர் வழிபடும் போது வந்து நம்ம ஜாதக ரீதியாக வந்து சங்கடங்கள் என்னென்ன சங்கடங்கள் வந்து இருக்குதோ அது எல்லாமே வந்து விலகும். இப்போ சங்கடகர சதுர்த்தியை வந்து எடுத்துக்கும் போது நோய், கடன், எதிரி, பில்லி, சூனியம், செய்வினைன்னு ஒரு ஜாதகத்தில் என்னென்ன குறைபாடு இருக்கிறோ அது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய வலிமைகள் வந்து சதுர்த்தி திதிக்கு வந்து உண்டு. அதே மாதிரி திதிகளை பொறுத்த வரைக்கும் வந்து வளர்பிறை திதிகளும் உண்டு, தேய்பிறை திதிகளும் உண்டு. நம்ம வாழ்க்கையில் வந்து வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே வந்து வளர்பிறை திதியில வந்து செய்யணும். இந்த என் வாழ்க்கையில வந்து இந்த இந்த விஷயம் வந்து எனக்கு வந்து ரொம்ப முக்கியம், இதால தான் என் வாழ்க்கையே வந்து வளருது அப்படின்னு நினைக்கிற விஷயத்த வந்து வளர்பிறை காலங்களில் அவங்க செய்யும் போது வந்து சுபத்துவம் வந்து கூடிக்கிட்டே போகும். என் வாழ்க்கையில இந்த விஷயம் வந்து எனக்கு திரும்ப நடக்கவே கூடாது அப்படின்னு எந்த விஷயத்த நினைக்கிறாங்களோ அந்த விஷயங்களை வந்து அவங்க வந்து தேய்பிறை காலங்களில் பண்ணால் அந்த விஷயம் வந்து அவங்க வாழ்க்கையில திரும்ப அவங்களுக்கு வந்து ரிட்டன் வந்து ஆகவே ஆகாது. இந்த மாதிரி வந்து அதுலேயுமே வந்து வளர்பிறை காலங்களில் செய்ய வேண்டிய வழிபாடுகள், தேய்பிறை காலங்களில் செய்ய வேண்டிய வழிபாடுகள்னு இருக்குது. அதே மாதிரி பஞ்சமி திதி, திதிகள்லையே மிக உன்னதமான திதி எதுன்னு கேட்டீங்கன்னா பஞ்சமி திதி தான். பௌர்ணமிக்கு இல்லாத மகிமை கூட அந்த வளர்பிறை பஞ்சமிக்கு வந்து அதீத சக்தி வந்து உண்டு. அதனாலதான் வாராகி அம்மனை வந்து பஞ்சமி திதி அன்னைக்கு வந்து வழிபாடு பண்றாங்க. பஞ்சமி திதிங்கிறது ஒரு அற்புதமான சக்தி. அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு வந்து திருவிளக்கு வழிபாடு செய்யணும். அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு மகாலட்சுமி வந்து வழிபாடு பண்ணணும். ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சு அந்த பஞ்ச பஞ்ச எண்ணெய்கள் அஞ்சு எண்ணெய்கள் கலந்து தீபம் போட்டு வெள்ளை மொச்சை வேக வச்சு அதில் வந்து கல்கண்டு போட்டு தேங்காய் திருகி போட்டு நைவேத்தியம் பண்ணி அந்த பஞ்சமி திதியை வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமகன்னு நூற்றி எட்டு தடவை நீங்கள் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் அஞ்சாம் இட குறைபாடுகள் எல்லாமே வந்து நீங்கி அஞ்சாம் இடம் வந்து வளர்ச்சி அடைய வந்து ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து வந்து திதிகள் வழிபாட்டில் வந்து சஷ்டி திதி வந்து சாஸ்திரத்தில் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. சஷ்டி திதி வந்து முருகனுக்கு உகந்த திதி. அந்த சஷ்டி திதியில வந்து முருகன் வழிபாடு செய்யும் போது வந்து தொழில் மேன்மை, குழந்தைகளால் ஏற்படுற கவலைகள் வந்து நீங்கும். அதே மாதிரி தொழிலில் ஒரு உன்னதமான வளர்ச்சி, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வேலையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து நிவர்த்தியாகும், கடன் நிவர்த்தியாகும், பொருளாதார முன்னேற்றம் நிறைஞ்சிருக்கும். அதுக்கடுத்து வந்து சப்தமி திதி. சப்தமி திதிக்கு வந்து ரத சப்தமி வந்து ரொம்ப வந்து பிரமாதமாக பேசப்படுற ஒரு திதி. சப்தமி சப்தமி திதின்னு இல்லை, எல்லா நாளுமே வந்து சூரிய நமஸ்காரம் வந்து பண்ணலாம். சப்தமி திதி அன்னைக்கு பண்ணும்போது வந்து அதீத வளர்ச்சி வந்து உண்டு. அதுக்கடுத்து அஷ்டமி திதி. அஷ்டமி திதி வந்து வழிபாடு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணர் வழிபாடு, பைரவர் வழிபாடு, உக்ர தெய்வங்கள், அதாவது பிரித்தியங்கரா தேவி, காளி, இந்த மாதிரி உக்ர தெய்வங்களை வந்து வழிபாடு பண்ணும்போது பொருள் குற்றம் அகலும். அதுக்கடுத்து வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட மிக மிக அற்புதமான ஒரு விரத வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா ஏகாதசி திதி வழிபாடு. ஏகாதசி திதிக்கு வந்து வழிபாடு பண்றவங்களுக்கு வந்து பொருளாதார குற்றமே வந்து இருக்கவே இருக்காது, வறுமை வந்து அகலும். ரொம்ப ரொம்ப தாழ்வான நிலையில இருக்கிறவங்களுக்கு கூட ஏகாதசி திதி வழிபாடு வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்கும். அதுக்கடுத்து பதிமூணாவது இது பிரதோஷம், அதாவது திரையோதசி திதியை பற்றி எல்லாருக்குமே வந்து தெரியும். பிரதோஷ கால வழிபாடு பற்றியும் எல்லாருக்குமே வந்து தெரியும். பிரதோஷ காலங்கள்லையும் ஒரு ஒரு நாளும் வர்ற பிரதோஷத்துக்கு ஒரு ஒரு மகிமை வந்து உண்டு. திங்கக்கிழமை வர்ற பிரதோஷத்துக்கு ஒரு மகிமை, செவ்வாய்க்கிழமை வர்ற பிரதோஷத்துக்கு ஒரு மகிமை, இப்படி வந்து ஒவ்வொரு திதிக்கும் வந்து ஒரு ஒரு மகிமை வந்து உண்டு. பிரதோஷ வழிபாடு நம்ம சாஸ்திரங்கள்ல கூடப்பட்ட மிக உன்னதமான வழிபாடு. அதுக்கடுத்து நம்ம பௌர்ணமி வழிபாடு ஏற்கனவே வந்து அஞ்சாம் பாவத்துக்கு சொல்லும்போது நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து தசாபுத்திக்கு மீறிய சம்பவங்கள் வந்து நடக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே வந்து கிடையாது. ஒரு ஜாதகத்துல வந்து சனி, குரு, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்கள் தான் வந்து அவங்களோட பொருளாதாரத்துல வந்து ஏற்றத்தையோ இறக்கத்தையோ அவங்க வாழ்க்கையில வந்து பெரிய மாற்றத்தையோ வீழ்ச்சியையோ வந்து கொடுக்கறது. அதனாலதான் வந்து வருடம் ஒரு முறை அந்த ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்க நடக்கிற அந்த சனி பயிற்சி, ஒன்றரை வருஷத்துக்கு நடக்கிற ராகு கேது பயிற்சி, இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் வந்து அதிகமாக வந்து கொடுக்குறோம். ஒருத்தவங்க வந்து வாழ்ந்தாலும் வந்து இந்த நாலு கிரகங்களோட தாக்கம் வந்து இருக்கும், வீழ்ந்தாலும் இந்த நாலு கிரகங்களோட தாக்கமும் இருக்கும். அப்போ கோச்சார ரீதியாக வந்து குரு வந்து உங்களுக்கு வந்து ஆறு, எட்டு, பன்னெண்டு இந்த மூன்று இடங்களுக்கும் வராமல் இருக்கும்போது நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ, குறிப்பா வந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்னலாம் நம்ம வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை அந்த காலகட்டங்கள்ல செய்யறது வந்து சிறப்பு. அதே மாதிரி சனி, ராகு, கேது இந்த மூணு விஷ கிரகங்களையும் பொறுத்த வரைக்கும் வந்து மூணு, ஆறு, பதினொன்று, அதாவது உபஜய ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய மூணு, ஆறு, பதினொன்று இந்த மூன்று பாவங்கள்ல வரும்போது கோச்சார ரீதியா இந்த மூன்று பாவங்களுக்கு வரும்போது வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து சாதிக்க முடியும். இந்த இந்த காலகட்டங்கள்ல வந்து அதாவது கோச்சார ரீதியா மூணு, ஆறு, பதினொன்னுன்ற உபஜய ஸ்தானத்துக்கு வந்து சனி, ராகு, கேதுகள் வரும்போது அந்த சுயஜாதக ரீதியா அந்த இடத்துல வேற ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம் வந்து இருக்கு. அதே போல வந்து ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த விஷயங்களை வந்து அஷ்டமி, நவமி, ராகுகாலம், யமகண்டம் இந்த நேரங்களில் வந்து தவிர்த்துக்கிறது வந்து மிக மிக சிறப்பு. ந நட்சத்திர ரீதியாக சில வழிபாடுகளும் வந்து இருக்கு. இப்போ நம்ம திதிகள் ரீதியான வழிபாடுகளை பார்த்துட்டோம். அதுக்கடுத்து நட்சத்திர ரீதியான வழிபாடுகள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது வந்து மொதல் வந்து கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்கு உகந்த நட்சத்திரம். அந்த கிருத்திகை நட்சத்திரத்துல வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது முருகனை வந்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணும்போது வந்து வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், நிலையான தொழில் இல்லாதவங்களுக்கு நிலையான தொழில் கிடைக்கும், வறுமை அகலும், கடன் பிரச்சனை வந்து தீரும், குழந்தைகளால் ஏற்பட்ட மனசஞ்சலம் வந்து அகலும். குறிப்பா வந்து தந்தை மகன் கருத்து வேறுபாடு இருக்கிறவங்க வந்து கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு வந்து விரதம் இருக்கும்போது வந்து அந்த தந்தை மகன் கருத்து வேறுபாடு வந்து அகலும். வாழ்வியல் வாழ்க்கையில வந்து உன்னதமான ஒரு நிலையை வந்து கிருத்திகை நட்சத்திரம் வந்து கொடுக்கும். அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரைங்கிறது வந்து ராகுவோட நட்சத்திரம். நிறைய பேர் வந்து வந்து இது வந்து தற்கொலை நட்சத்திரம், தற்கொலை நட்சத்திரம்னு வந்து சொல்றாங்க. அது வந்து சிலருக்கு வந்து நடக்குது, ஒரு ஒரு சிலருக்கு நடக்கிறத வந்து எல்லாருக்கும் நம்ம வந்து ஆப்ட் ஆகுதுன்னு நம்ம பேசக்கூடாது. இப்போ திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தற்கொலை நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. அது வந்து சில பேருக்கு ஏதோ ஒரு சிலருக்கு நட அவங்க ஜாதக ரீதியாக அவங்களுக்கு எட்டாம் பாவம் வந்து வலிமை குறைவாக இருந்து அந்த சம்பவங்கள் வந்து நடந்திருக்கலாம். அதுக்காக அதை வந்து பிரதானப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் வந்து இல்லை. திருவாதிரை நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து நடராஜர் வழிபாடு நீங்கள் பண்ணி பாருங்க, ஆடிக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை வந்து அடங்கும். எவ்வளோ ஒரு பொருள் குற்றம் இருந்தாலும் வந்து நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்ற அளவுக்காவது வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து கண்டிப்பாக நடராஜர் வழிபாடு பண்ணும்போது வந்து மிக சிறப்பான ஒரு பலன் வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து மூல நட்சத்திரம் வர அன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து பண்ணலாம். சுவாதி நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் வரும்போது வந்து நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மரை வந்து சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு வ வழிபாடு பண்ணும்போது கடன் பிரச்சனையே உங்கள் வாழ்க்கையில வந்து வராது. ஏற்கனவே கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க கடன்ல இருந்து நிவர்த்தி ஆகுவாங்க, பொருளாதார குற்றம் அகலும். குறிப்பாக வந்து மாலை நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு லட்சுமி நரசிம்மரை வழிபாடு பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றம் கிடைக்குதுன்றத அனுபவிச்சு தான் அதை வந்து உணர வந்து முடியும். அதுக்கடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் வந்து குபேரனோட நட்சத்திரம். மிகுதியான பொருள் குற்றம் இருக்கிறவங்க, வாழ்க்கையில வந்து வள எனக்கு வந்து வளர்ச்சியே இல்லை, எங்களால் வந்து முன்னேறவே வந்து முடியலை, இப்படியெல்லாம் இருக்கிறவங்க வந்து பூரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து குபேரன் வழிபாடு செய்யும் போது ஒரு உன்னதமான வளர்ச்சியை ஏற்படுத்திக்கிட வந்து முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு உணவுப் பொருளுக்கும் ஒரு ஒரு மகிமை வந்து உண்டு. ஒரு ஜாதகத்தில் வந்து எந்த கிரகம் வந்து வலிமை குறைஞ்சிருக்கோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட உணவை நம்ம வந்து எடுத்துக்கும் போதும் வந்து நமக்கு வந்து பொருள் குற்றம் வந்து அகலும். இப்போ சந்திரன் வந்து வலிமையாக குறைஞ்சா திங்கக்கிழமை வந்து பச்சரிசியால் செய்யப்பட்ட உணவுகளை வந்து சாப்பிட்லாம். செவ்வாய் வந்து பலம் குறைஞ்சா வந்து துவரை உணவுல வந்து சேர்த்துக்கலாம். புதன் பல பலம் குறைஞ்சா வந்து பச்சை பயிர் வந்து சேர்த்துக்கலாம். குரு பலம் குறைஞ்சா வந்து கொண்டைக்கடலை வந்து எடுத்துக்கலாம். சுக்கிரன் பலம் குறைஞ்சா வந்து மொச்சை எடுத்துக்கலாம். சனி பலம் குறைஞ்சா எள்ளு சாதம் வந்து சாப்பிட்லாம். ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வந்து கொள்ளு சாதம் வந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளைக்கும் வந்து ஒரு ஒரு இது இருக்குது. அதே நேரத்தில் இப்போ யாராவது கேள்வி கேட்கலாம், ஏங்க நீங்கள் பன்னெண்டு திதிக்கும் சொல்லிட்டீங்க, இத்தனை நட்சத்திரத்துக்கும் சொல்லிட்டீங்க, வேற வேலையே இல்லாமல் நான் சாமி விட்டுட்டே இருந்தா எப்படி எனக்கு வருமானம் வரும் கேட்கலாம்ல? ஆ அதை கேட்கணும்ல. அதான் முதல் மெயின் பாயிண்ட்டு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒருத்தவங்களுக்கும் வந்து ஒரு ஒரு திதியோ ஒரு ஒரு நட்சத்திரமோ ஒரு விசேஷமான பலனை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். அது என்னன்றதை கண்டுபிடிச்சி நீங்கள் அதை வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கணும். எல்லா நாளையும் எல்லா நட்சத்திரத்துலையும் எல்லா திதியிலையும் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டே இருந்தால் சாப் சாப்பாடு வந்து சாமி கொடுக்க மாட்டார். உழைச்சாதான் வந்து வருமானம் வந்து வரும். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை வந்து திருச்செந்தூருக்கு வந்து போயிட்டு வரணும். ஏன் திருச்செந்தூருக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புனித நீராடல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கடல், ஆறு, குளம், நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கிற கடவுளுக்கு வந்து அபரிமிதமான ஒரு சக்தி வந்து உண்டு. அதனால திருச்செந்தூருக்கு வந்து போயிட்டு வரலாம். மலை மேலே இருக்கிற கோயில்களுக்கும் சக்தி வந்து உண்டு. பழனிக்கு வந்து போயிட்டு வரலாம். மிகுதியான பொருள் கூட்டத்தில் இருக்கிறவங்க வந்து தாடிக்கொம்பு, சொர்ணாகர்ஷண பைரவரை வந்து கும்பிடும்போதும் வந்து நல்ல வாழ்வியல் மாற்றம் வந்து கிடைக்கும். பேச வாய்ப்பளித்த குரு ஜோதிட அறக்கட்டளை நிறுவனத்திற்கு நன்றி. Thank you. இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி.
சிறப்பாக பேசிய அருமை சகோதரி ஆனந்தி அவர்களுக்கு தாந்திரிக சக்கரவர்த்தி பிரகாஷ் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.